ஹாய் குழந்தைங்களா, நம்ம இன்னைக்கு ஓரெழுத்து வார்த்தைகளை அறிந்து கொள்வோமா? வாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கோ என்றால் அரசன். தீ என்றால் நெருப்பு. வா என்றால் உள்ளே வா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை தான் வா அப்படின்னு சொல்கிறோம். போ என்றால் இங்கிருந்து போ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஸ்கூலுக்கு போகிறோம், இதை தான் சொல்கிறோம். பூ என்றால் மலர்களை குறிக்கும். கை என்றால் உங்களோட கை. பை என்றால் நம்ம பொருட்களை எடுத்து வச்சுக்கிட்டு போகிறோம் இல்லையா, அந்த பையை தான் குறிக்கும். தை அப்படின்னா தை மாதம். அப்புறம் இன்னொன்று என்னன்னா தையல், துணிகளை நம்ம தைக்கிறோம் இல்லையா, தையல், அதையும் தை அப்படின்னு சொல்லுவாங்க. My, my அப்படின்னா நம்ம கண்ணுக்கு இடுற மை, அதையும் குறிக்கும். அப்புறம் பேனாவுக்கு நம்ம மை ஊற்றுவோம் இல்லைங்களா, அந்த my ink, அதையும் சொல்லணும். ஈ, ஈ என்றால் அதான் ஒரு பூச்சினம் ஈ, நம்ம வீட்டில் பறக்கும் இல்லையா, அது. ஆ, ஆ என்றால் பசுவை குறிக்கும் சொல். ஊ, ஊ அப்படின்னா இறைச்சி, நான்வெஜ் இருக்குங்க இல்லையா, அதை தான் சொல்கிறோம். ஏ அப்படின்னா அம்பு. ஐ அப்படின்னா தலைவன். தூ அப்படின்னா தூய்மை. நா அப்படின்னா நம்மளுடைய நாக்கு. நீ அப்படின்னா நீதான்.
நோ அப்படின்னா துன்பம். நோ அப்படின்னா துக்கம். நே அப்படின்னா அன்பு. தே அப்படின்னா தெய்வம். தூ அப்படின்னா அசைத்தல். Thank you for வாட்சிங். For more video subscribe to my channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.